அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கருப்பு கொத்துக்கடலை தேங்காயை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். எல்லாரும் அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இந்த ரெசிபிக்கு இன்றைக்கி நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் கருப்பு கொத்துக்கடலை எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி கருப்பு கொத்துக்கடலையில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொத்துக்கடலை பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். இப்போ இந்த கடலையை வாஷ் பண்ணிக்கலாம். கடலையை வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் இந்த கடலை ஊறட்டும்.
இப்போ கரெக்டாக டுவெல் ஹவர்ஸ் ஆயாச்சு. நைட்டு ஃபுல்லாக கடலை அருமையாக ஊறி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ இதை பாயில் பண்ணுறதுக்கு குக்கரில் ஊறின கொத்துக்கடலையை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடய சேர்த்துடலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். கடலை பாயில் பண்ணுறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து மெதுவாக அப்படி கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு செவன் டு எயிட் விசில் வரட்டும். ப்ரெஷர் அடங்கி குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், கடலை எல்லாம் அருமையாக வெந்திருக்கு. ஒரு கடலை எடுத்து கையில் மசிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கருப்பு கொத்துக்கடலை கேஸ் ஐட்டம், அதனால் இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து பண்ணுங்கள். நிறைய சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கலருக்காக தான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த அந்த கொத்துக்கடலையிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கிரேவி டிஃப்ரெண்ட் டைப்பில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி போட்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யும் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நெய் எல்லாம் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்து வந்ததும் கொஞ்சமாக மட்டும் ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரே ஒரு பே லீஃப் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு சின்னதாக ஒரே ஒரு பீஸ் பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. நான் கம்மியாக தான் ஸ்பைசஸ் சேர்த்து பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் லார்ஜாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். எல்லாமே எண்ணெய் நெய்யிலே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இதோட கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் காரமாக தான் இருந்தது கிரேவி. நீங்கள் வேணால் காரத்தை கம்மி பண்ணி ஒரு பச்சை மிளகாயை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெட் சில்லி பவுடர் போட்டு நம்ம அரைச்சனால பச்சை மிளகாயும் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ பச்சை மிளகாய் எண்ணெயிலே வதங்கினதும் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை உள்ளே சேர்த்துட்டு கூடவே மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணியையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியை நம்ம அரைச்சி டைரெக்டாக இதில் போட்டனால அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதில் கொதி வரணும். அதனால் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த பிளாக் சென்னாவை அப்படியே அந்த ஊறின தண்ணியோட அந்த சாரி அந்த பாயில் பண்ண தண்ணியோட அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சென்னா சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வருது. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். கருப்பு கொத்துக்கடலை வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை தனியாக சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் கசூரி மேத்தியாக ஆல்ரெடி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கரம் மசாலா சேர்த்து போட்டு பண்ணும்போது அந்த வாசனையோட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இந்த அளவுக்கு கொதித்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து போட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். பாருங்கள், ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கொத்துக்கடலை தேங்காயை வச்சு தேங்காய் பால்லாம் போட்டு மசாலா பேஸ்டெல்லாம் அரைச்சி போட்டு ஒரு சூப்பரான கிரேவி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் ஜீரா ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி சப்பாத்தி, தோசை, சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.